சொல்லாமா? ரைட். இந்த தாம்பரத்தில் ஏற்கனவே மருத்துவமனை இருக்கிறது. ஆனால் அன்றாடம் கூடுதலான பயனாளிகள், மருத்துவ பயனாளிகள் அதிகமாக வந்து போகிற அடிப்படையில் கூடுதலாக ஒரு மருத்துவமனை கட்ட வேண்டும் என்று இந்த பகுதியில் பல்வேறு வகையிலே மக்கள் கோரிக்கை வைத்தார்கள். ஆனால் அவரெல்லாம் நிறைவேற்றப்படவில்லை. திராவிட மாடல் ஆட்சி வந்த உடனே தான் அதற்காக முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு நம்முடைய இந்த பகுதியினுடைய நம்முடைய அமைச்சர் அன்பரசு அவர்கள், அதுமாதிரி சட்டமன்ற உறுப்பினர் நம்முடைய ராஜா அவர்கள், கருணா அவர்கள் முதலமைச்சர் நேரடியாக கோரிக்கை வைத்தார்கள். அந்த அடிப்படையில் தான் நூற்றி பத்து கோடி ரூபாய் பணம் ஒதுக்கப்பட்டு ஜி பிளஸ் சிக்ஸ், அதாவது ஏழு மாடி கட்டடம் ஒன்று கட்டுவது என்று முடிவு செய்யப்பட்டு ரெண்டு லட்சம் சதுரடியில் அந்த கட்டடம் மருத்துவமனை கட்டப்பட்டிருக்கிறது. இதில் கூடுதலாக ஏற்கனவே இருக்கிற பழைய மருத்துவமனை அல்லாமல் இந்த மருத்துவமனையில் நானூறு படுக்கைகள் கொண்ட மருத்துவமனையாக இது செயல்படும். அதோடு மட்டுமல்ல, கூடுதலாக ஆறு ஓடி தேட்டர், அதாவது ஆப்ரேஷன் தேட்டர், ஆறு தேட்டர் இதில் அமைக்கப்பட்டிருக்கிறது. சிடி ஸ்கேன் இதில் அமைக்கப்பட இருக்கிறோம். இது அல்லாமல் இங்கே தேவையை கருதி சிறப்பு சிகிச்சை பிரிவு, குழந்தைகள் நலப்பிரிவு, அதனில் புறநோய் பிரிவு, அவசர சிகிச்சை பிரிவு, அதனில் பச்சை குழந்தைகளுக்கென்று தனி ஒரு பிரிவு, இந்த சுகருக்குன்னு தனியாக நீரிழிவு நோய் அதுக்குன்னு தனி பிரிவு, இப்படி பல்வேறு சிறப்பு பிரிவுகள் இந்த மருத்துவமனையில் அமைத்திருக்கிறோம். அது இல்லாமல் உணவுக் கூடங்கள் இங்கே அமைக்கப்பட்டிருக்கிறது. மருந்தகம், அதாவது ஸ்டாக் வச்சிருக்கிறதுக்காக இங்கே அதுக்கான தனி ஒரு பிரைவசியாக ஒரு கட்டடம் கட்டியிருக்கிறோம். ஆக இது ஒட்டுமொத்தமாக இந்த மருத்துவமனை இந்த பகுதி மக்களுக்கு பயன்பாட்டுக்கு கொண்டு வருவதற்கு அத்தனையும் செய்து முடித்திருக்கிறோம். முதலமைச்சர் அவர்கள் இந்த ஆகஸ்ட் மாதம் ஒன்பதாம் தேதி காலை பத்து மணி அளவில் இந்த மருத்துவமனையை பொதுமக்களுடைய பயன்பாட்டுக்கு கொண்டு வருவதற்கு இசைவு தந்திருக்கிறார்கள். எனவே இந்த மருத்துவமனையை அவர் திறந்து வைத்துவிட்டு இன்னும் இந்த மாவட்டத்தை சார்ந்த பல்வேறு அரசு நலத்திட்டங்களை வழங்குவதற்காக ஒரு பொது மேடை போடப்பட்டிருக்கிறது, ஒரு அரங்கம் அரங்கம் அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த அரங்கத்திற்கு சென்று பொதுமக்கள் பயன்பாட்டுக்குரியகளை அவர் செய்வார். இந்த மருத்துவமனை பொறுத்தளவுக்கு சிஎம்டிஏ என்று சொல்லப்படுகிற கட்டட அனுமதியை பெறப்பட்டிருக்கிறது. சுற்றுச்சூழல் ஈசி என்விரான்மெண்ட் கிளியரன்ஸு, சுற்றுச்சூழல் அனுமதி பெறப்பட்டிருக்கிறது. பக்கத்திலேயே விமான நிலையம் இருக்கிற காரணத்தினால் அதனுடைய என்ஓசியும் பெறப்பட்டிருக்கிறது. தீயணைப்புத்துறையின் மூலமாக பெறப்பட்டிருக்கிறது. ஒரு கட்டிடத்திற்கு என்னென்னலாம் சான்றுகள் பெற முடியுமோ அனுமதி சான்றுகள் அவைகளெல்லாம் முழுமையாக இது பெறப்பட்டிருக்கிறது. அதனால் எந்தவித பிரச்சனையும் இருப்பதற்கு வாய்ப்பில்லை. ஆனால் முதலமைச்சருடைய வருகை இந்த பகுதியில் இருக்கிற மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். எனவே ஒன்பதாம் தேதி பொதுமக்களுக்கு இது ஒப்படைக்கப்படும்.
சார், அஞ்சாம் தேதி கட்டடம் திறக்கப்படும் சொல்லிட்டு ஏற்கனவே அமைச்சர் மா சுப்பிரமணியன் கவர்னர் சொல்லியிருக்காரு. என்ன காலதாமதம் சார்? நாலு நாள் எதிர்பார்த்து
ஏன்னா கா அதுதான் சார், நாலு நாள் காலதாமதம் வருது, பெரிய காலதாமதமா?
இல்லை சார், மக்கள் பயன்.
இல்லை இல்லை, நீங்கள் அஞ்சு மாதம் சொன்னாக்கா பரவாயில்ல, அஞ்சு மாதம் பண்ணால் பரவாயில்ல. ஏற்கனவே முதலமைச்சர் அவர்கள் சில ஷெட்யூல் போட்டிருந்தாங்க. அப்போ வந்து இடையில உங்களுக்கே தெரியும், அவர் மருத்துவமனைக்கு ஒரு ஐந்து தினங்கள் அங்கே செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்தது. ஆனாலும் அந்த ஷெட்யூல் வந்து மாறி மாறி போகிறதால அஞ்சாம் தேதியிலிருந்து ஒன்பதாம் தேதி போயப்பட்டிருக்கிறது வேறொரு காரணம் இல்லை. அதுவும் ஏற்கனவே மக்களுடைய பயன்பாட்டுக்கு பல திட்டங்களை நிறைவேற்றி கொண்டு தான் காரணம் மொழி வேறு எந்த காரணமும் இருப்பது. ரைட், மகிழ்ச்சி.